Hi guys, welcome back. This is Dhivari. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குமரன்குன்றில் இருக்க அருள்மிகு கல்யாண சுப்ர சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா, கல்யாண தடை இருக்கவங்களுக்கு கல்யாண தடை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தோஷம் இருக்கவங்க எல்லாம் வந்து பரிகாரம் கூட பண்ணலாம். வாங்க காய்ஸ், இந்த கோயிலை வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாத்தையும் காட்டுறேன் காய்ஸ். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காய்ஸ், இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னா குமரன் குன்று தான் காய்ஸ் வந்திருக்கோம். கல்யாண சுவாமி திருக்கோவில். வாங்க கோயிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே லெஃப்ட் சைடு விநாயகர் இருக்கார், ரைட் சைடு என்ன சாமி இருக்கார் தெரில, ஆஞ்சநேயர் இருக்கார் ரைட் சைடு. வாங்க ஃபஸ்ட்டு விநாயகர் போயிட்டு சாமி கும்பிட்டு விநாயகர் கும்பிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம். காய்ஸ், காலையில் கல்யாணம் ஆயிருக்கும், கல்யாணம் நடந்திருக்கும் போல இருக்குங்க. ஃபுல்லாக இந்த அர்ச்சனை அரிசியாக இருக்குது. வாங்க காய்ஸ், இப்போது நம்ம ஆஞ்சநேயர் போய் பார்த்துட்டு வந்துடலாம். காய்ஸ், இங்கே ஒரு சிலை இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஓகே காய்ஸ், ஆஞ்சநேயர் கும்பிட்டாச்சு. அப்படியே வந்து இந்த சைடு பாருங்கள், எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் கோவில், சூப்பராக இருக்குது.
காய்ஸ், கோயில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாம். ஓகே காய்ஸ், கரெக்டாக கீழேருந்து வரும்போது ரெண்டு கோயில் முடிச்சுட்டு மேலே வரும்போது கரெக்டாக லெஃப்ட் சைடு வந்து இன்னொரு கோவில் இருக்குது. வாங்க அதையும் பார்த்துருவோம். என்ன கோயில்னு பார்த்தோம்னா காய்ஸ், இது சிவன் கோவில். ஆனால் சூப்பராக இருக்குது கோயில். சிவன் கோயில் இல்லை காய்ஸ், சாரி நான் தான் தப்பாக சொல்லிட்டேன். காய்ஸ், இது வந்து எல்லா முருகர் கோயிலையும் இருக்கிற கோயில் தான் இடும்பன் கோவில். இடும்பன் சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே கோயிலை சுற்றிட்டு முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதான். காய்ஸ், இதுக்கு ஆப்போசிட்டு அதே மாதிரி ஒரு கோவில் இருக்குது. ஆக்சுவலாக கீழே அந்த மாதிரி தான் ரைட்டு லெஃப்ட் சைடு ஒரு கோவில் இருக்குது. அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். காய்ஸ், இங்கே என்ன சாமி இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். காய்ஸ், அங்கே இடும்பன். காய்ஸ், ஆக்சுவலாக அங்கே தான் இடும்பன், இங்கே உடும்பன் நினைக்கிறேன். அப்படி தான் போட்டிருக்கு. அங்கே பேர் எதுவும் போடல, இங்கே பேர் போட்டிருக்கு. காய்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் முருகர் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அம்மாங்க குமரன் குன்று முருகன் கோவில் அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். உள்ள இல்லை, இது மட்டும் தான் எடுக்க போகிறேன். ஏன் சாமி எடுக்க விடுவாங்களா? ஏன்னா கேமரா வரக்கூடாது. இப்போதான் ஃபஸ்ட்டு காய்ஸ். இங்கே வந்து வீரபாகு சாமி இருக்குது. இங்கே வந்து அருணகிரிநாதர் இருக்கார். அப்படி இப்படி பார்த்துட்டு போயிடலாம்.
ஓகே காய்ஸ், இங்கே வந்து நம்ம வந்து முருகரை வந்து வழிபட்டால் ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. கல்யாண தடை, அப்புறம் தோஷம், அப்புறம் இன்னும் நிறையா நிறையா இருக்குது காய்ஸ். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இது இருக்குது, ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்குமா ஃபுல்லாக உங்களுக்கு அந்த பேனரில் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. எக்ஸ்பிளைனாக நீங்கள் படிச்சுக்குங்க. சூப்பர் சூப்பரான கோயில் காய்ஸ். ஃப்ரீ டைம் இருந்தால் நீங்கள் எப்படி வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கல்யாணம் ஆகலை இது இருக்குது அப்படின்னா இந்த கோயிலை தாராளமாக நீங்கள் வரலாம். வாங்க மறுபடியும் கோயில் வியூ பார்க்கலாம். காய்ஸ், கோயிலோட வேலை செஞ்சுட்டு இருக்கனால பேக் சைடெலாம் இப்படி இருக்குது.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
எல்லோரும் ஹாய் சொல்லுங்கள், கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்களே.
காலையிலே போயிட்டு வந்துட்டோம். தம்பி ஹாய் சொல்லு.
Hi
hi.
Come on.
அப்படியா காய்ஸ், இந்த கோயிலோட வியூ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது.
ஏறி பாருப்பா, சூப்பரா இருக்கு. சரி பாப்பா, நீ வா, நம்ம போலாம்.
விது விது வா, விது வா, கமான். என் கூட வரவங்க யாருப்பா?
நான் வரேன், நான் வரேன்.
ஆ நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
திட்டி போடுவாங்க. நான் வரேன், நான் வரேன். எனக்கு ஐஸ்கிரீம்.
உனக்கு
விழுந்துறாத, விழுந்துறாத.
பாத்தியா?
விழுந்துட்டானா?
இல்ல,
ஆக்ஷன் ஹீரோ போ. நல்லா ரொம்ப சூடு.
கல்யாண சுந்தரர் கோயில் போய் கும்பிடணும், உள்ளே போகலன்னு.
ம் நம்ம தான் விளக்கு வாங்கிட்டு வரோம்.
இப்ப கீழே போலாமா?
கீழே எதுக்கு போகல?
ஒரு விநாயகர் கோயில் இருக்கா போகலாம்.
கீழே போகக்கூடாது. கீழே பாத்திரம் கழுவுற போய் பாத்திரம் தான் கழுவணும்.
விநாயகர் கோயில் இருக்கா, வாங்க போயிட்டு வரலாம்.
ஏய்
என்ன பண்றாங்க?
வா, கீழே போய்க்கலாம்.
ஐயோ,
ஐயோ சொல்லக்கூடாது, அடடான்னு சொல்லணும்.
<laughs>
சரி, இப்போ போகிற கோயில் வந்து பஞ்சத்தொரு விநாயகர் கோவில். வாங்க அந்த கோயில் போய் பக்கத்தில் போய் தரிசனம் பண்ணலாம். கோயிலோட ஸ்டெப்பே சூப்பராக இருக்குது.
தம்பி தம்பி இந்த
தண்ணி.
தாண்டி பசங்க.
அந்த தாத்தா எனக்கு மிட்டாய் தந்தாங்கப்பா.
ம் மிட்டாய் சாப்பிட்டியா?
ம்.
காய்ஸ் சூப்பரான கோவில் காய்ஸ். இங்கே பாருங்க கோயில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
கீழே விழுந்தாலும் வைக்கி மூக்கெல்லாம் உடச்சு வருவியே. எந்த கோயிலுக்கு வந்திருக்க?
அப்படியே பிடிச்சிக்க.
ம்.
மயில்சாமி.
ஓகே காய்ஸ், இது வந்து பஞ்சத்தொரு விநாயகர்னு போட்டிருக்காங்க. கோயில் சும்மா சூப்பராக இருக்குது, அமேசிங்காக இருக்குது. மரத்துல இருக்க விநாயகர், என்ன வேணாலும் நடக்கும். சாமி கும்பிட்டு மேலே முருகரை பார்க்க போயிடலாம் காய்ஸ்.
இங்கே.
அங்கே போய் கும்பிட்டு வா. ம்.
காய்ஸ் குமரன் குன்று கோவிலை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கானில் ஆலில் போட்டுக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி காய்ஸ், thank you. அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோயிலை சந்திப்போம். Bye guys.